வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது குரு பூஜை அல்லது சித்தர்கள் பூஜையின் போது நாம் எந்திரம் மந்திரத்துடன் சேர்த்து மை தேவைப்படும் இல்லையா? அந்த மையை வந்து எப்படி நம்ம தயார் செய்கிறது, என்னென்ன பொருட்கள் அது கூட சேர்க்கணுன்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதோட நியமங்கள் இருக்குது. குருவுக்கே வந்து தனியாக மை இருக்குது. அந்த மை நம்ம அரைச்சி அதன் முறை பிரகாரம் நாம் செஞ்சோம்னா சித்தரோட அருள்கள், நம்மளோட குருவோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாந்திரிகை நம்ம வந்து சாதாரண பூஜைகள் பண்ணுறது வந்து வேற மாதிரி விஷயம். நம்ம சாதாரணமாக வீட்டில் சாமி கும்பிட்றது வந்து சாதாரணமான விஷயம். எப்படின்னா நம்ம சாதாரணமாக சாமி கும்பிட்றவங்க வந்து சும்மா நம்மளோட பிரச்சனை என்ன தீரணும், எனக்கு வந்து எப்போ பாதுகாப்பாக இருந்து நான் போகக்கூடிய வேலையெல்லாம் எனக்கு ஜெயமாக்கி கொடுன்னு சொல்லிட்டு வேண்டுவாங்க. ஆனால் நம்ம மாந்திரிக பூஜையில் வந்து அப்படி கிடையாது. நம்ம மாந்திரிக பூஜை செய்கிறவங்களுக்கு வந்து எப்படின்னா, நம்மளை தேடி வந்திருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கரெக்டாக அவங்க என்ன காரணத்துக்காக வந்திருக்காங்க, அவங்க லைஃப்பில் என்ன பிரச்சனை நடந்திருக்குது, என்ன விஷயம் நடக்க போகுது, இதுக்கு முன்னே என்ன விஷயம் நடந்ததுனால நம்மகிட்ட வந்திருக்காங்க, இவங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, என்ன ஏதுன்னு நம்ம கரெக்டாக சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி தன்மைகளை நம்ம ஏற்படுத்திக்கணும். தெய்வமே வந்து நம்மளை தேடி வந்திருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி தெய்வத்துக்கிட்ட கேட்டே சொல்லக்கூடிய முறைகளெல்லாம் உண்டு. அந்த மாதிரி முறைகளை செய்யக்கூடியதுதான் மாந்திரீகம், சரிங்களா? அதுக்காக குருவுக்கும் மை உண்டு. இந்த மையை வந்து நம்ம தயாரித்து வச்சுக்கிட்டு மைக்கு வந்து பூஜை பண்ணணும். நம்ம பூஜை பண்ணாமல் மந்திர உருக்கள் ஏற்றாம எடுத்த உடனே நம்ம மை ஒரு 100 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வெளியே, அவங்ககிட்ட வாங்கி இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனால் அது வேண்டாம். நாமளே கொஞ்சம் ஒரு நாள் மெனக்கட்டால் போதும் நம்மளுக்கு. நாமளே மைய அரைச்சிக்கலாம் வீட்டில், சரிங்களா? அதுக்கு வந்து திசைகள் இருக்குது. அந்த திசைகள் வந்து குழப்பமாகாமல் அதுக்கு உண்டான மந்திரங்களை, மூல மந்திரங்களை நம்ம ஜபிச்சுக்கிட்டு அந்த கல்வத்துக்கு நம்ம பூஜை பண்ணி பலி கொடுத்து எடுத்து நம்ம அரைச்சோம்னாக்கா நம்மளுக்கே நல்லா பலன் கொடுக்கும். ஃபஸ்ட்டு நாம் பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களை நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணணும், சரிங்களா? அது வாங்கிக்கிங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். நாம் பயன்படுத்தி பார்க்காம இது நல்லா இருக்குது, இது இவ்வளோ ரேட்டு சொல்லிட்டு நம்ம சொல்லி விற்பனை பண்ணுறதுல வந்து அது ஒரு ஆதாயமும் கிடையாது. அது ஒன்றும் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ வாங்கினா நம்மகிட்ட நிறைய ஆட்களை வராங்கன்னு சொல்லிட்டு நான் ஆசைக்கு அவங்க வாங்கலாங்க. இப்போ ஒரு குரு வசிய மை 5000 ரூபாய் 6000 ரூபாய்ன்னு சொல்லிட்டு கூட விற்று அவங்க கொஞ்சம் செல்வந்தர் ஆகலாம். ஆனால் அந்த வேலை நடக்கலைன்னாக்கா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு, இப்போ ஒருத்தர் வந்து புதுசாக இப்போ வராங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட இந்த மாதிரி கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்ககிட்ட வாங்கினா பரவாயில்லையா, நல்லா நடக்குதான்னு சொல்லி சொல்லுவாங்க, கேட்குவாங்க. அதுக்கு நம்மகிட்ட வாங்கின ஆட்கள் வந்து நம்மளுக்கு நல்ல பதில் சொன்னால் பரவாயில்ல. நம்மளை பற்றி தப்பாக சொன்னாக்கா அவங்க மூலியமாக ஒரு 10 பேருக்கு தெரியும், இன்னும் அவங்க மூலியமாக ஒரு 50 பேருக்கு தெரியும், அவங்க அந்த 50 பேர் மூலியமாக ஒரு 100 பேருக்கு தெரியும். அந்த மாதிரி படிப்படிப்படியாக தெரிஞ்சுக்கிட்டு டோட்டலாக நம்மளை யாருமே நம்பாத அளவுக்கு போயிடுவாங்க, சரிங்களா? அதுக்காக நம்ம அரைக்கக்கூடிய மைக்கு வந்து நாமளே கல்வம் வாங்கின வந்து அரைச்சி அதுக்குண்டான மூலிகைகளை கொஞ்சம் பொறுமையாக தேடி சேகரித்து நம்ம எடுத்து பண்ணோம்னாக்கா பலன் அதிகம். சரிங்களா? அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதோட பூஜை, இந்த மை அரைக்கக்கூடிய பூஜை முறைகள் எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல வந்து மைக்கு தேவையான விஷயத்த வந்து பார்த்துருவோம். குரு வசிய மை இது. குரு மந்திரம் ஜெபிக்கிறப்ப சித்தர் பூஜையாக இருக்கட்டும், இல்லை நம்ம குருவோட பூஜையாக இருக்கட்டும், அந்த பூஜைகள் அந்த மைகளை வந்து அரைக்கக்கூடிய சமயத்தில், அந்த பூஜைகள் செய்யக்கூடிய சமயத்தில் இந்த மை ரொம்ப முக்கியமானது, இம்பார்ட்டண்டானது. இந்த மையை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம குரு எந்திரம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, குருவோட வசி எந்திரம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எந்திரத்தில் இந்த மையை தடவிக்கிட்டு நாலு முனையும் தடவிக்கிட்டு சென்டர்லையும் தடவிக்கிட்டு பின்னால் முடிஞ்சால் அந்த தகடு ஃபுல்லாகவே இந்த மையை வந்து தடவிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும் மையை. முடிஞ்ச வரைக்கும் செம்பு சிமிழ் ஒன்று வாங்கி செம்பு சிமிழில் ஒட்ட வச்சுக்கோங்க. செம்பு சிமிழில் வந்து இதை அடைச்சி வச்சுக்கோங்க, போட்டு மூடி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா மற்றது வந்து நம்ம வெள்ளி சிமிழ் வாங்கினா அதெல்லாம் ரொம்ப ரேட்டு. கொம்பு சிமிழில் கூட நம்ம அடைச்சி வைக்கலாம். சரிங்களா? கொம்பு சிமிழில் கூட சேகரித்து வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா கருமஞ்சள், மரமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இது, அப்புறம் அஞ்சனக்கல், தாளகம். இந்த 6 பொருளையும் போயிட்டு நாட்டு மருந்து கடையிலே வாங்கிக்கிங்க. நம்ம காப்பு கட்டி தான் எடுக்கணும். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் எங்கே கருமஞ்சள் வந்து நேபாளத்தில் மலையில் விளையுதுன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற ரேட்டுக்கெல்லாம் நம்மளால் வாங்க முடியாது இல்லைங்களா? அதனால் அப்படி வாங்க முடிஞ்சாக்க எல்லாம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது நிறையா கருமஞ்சள். அதை வாங்கி கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லா நாட்டு மருந்து கடைக்காரங்கிட்ட சொல்லி கொஞ்சம் நல்லா நம்பிக்கையான ஆளுங்களை பார்த்து கொஞ்சம் வாங்கிக்கிங்க. அப்படி என்னன்னாக்கா நீங்கள் வாங்கியிருக்கிற கருமஞ்சள் வந்து ரொம்ப தரமானதா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுன்னா, ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு ஒரு கட்டு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, பைண்டிங் ஒயர் எடுத்துக்கோங்க. பைண்டிங் ஒயர் எடுத்துக்கிட்டு அந்த கருமஞ்சளில் கொஞ்சம் கொஞ்ச நேரம் சொறி வைங்க, கொஞ்சம் குத்தி வைங்க. வெளியே எடுத்தீங்கன்னாக்கா கருப்பாக அந்த இரும்பாக இருக்கக்கூடிய கம்பி வந்து செம்பாக மாறிடும். செம்பாக மாறிச்சுன்னா நீங்கள் வந்து கையிலே அதை வந்து ஒடிக்கலாம். சாதாரணமாக அப்படி கையிலே இப்படி ஒடிச்சிங்கன்னா ஒடிஞ்சிரும். அந்த மாதிரி மாறிடும். அந்த மாதிரி மாறிச்சுனாக்கா அது வந்து கருமஞ்சள்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கிங்க. வாங்கி இந்த 6 பொருளையும் சேகரிச்சுக்குங்க. சேகரிச்சுக்கிட்டு முதல்ல வந்து கல்வத்தை வந்து சுத்தி பண்ணிக்கிங்க. கல்வத்தை சுத்தி பண்ணக்கூடிய முறை எப்படின்னா, ஒரு கன்னி கழியாத பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா, கன்னி பொண்ணு 10 வயசு கீழே இருக்கிற பொண்ணை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் அரைச்சி கடையிலேருந்து மஞ்சளை வாங்கி வந்து கொடுங்க, மஞ்சள் கொம்பை வாங்கி வந்து கொடுங்க. மஞ்சள் கொம்பை அரைச்சி கொடுத்து அரைச்சி எடுத்து அதை வந்து ஒரு பிள்ளையார் செய்யுங்க. பிள்ளையார் செஞ்சு அதுக்கு ஒரு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் கல்மணம் வாங்கியிருக்கேன் விநாயகர் பெருமான், விநாயகரை பாவித்து அதுக்கு வந்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு வந்து பூஜை போடுங்க, படையல் போட்டு பூஜை போடுங்க. நான் வந்து இந்த கல்வத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மருந்தாக இருக்கட்டும், மையாக இருக்கட்டும், இல்லை வேற ஒரு இடுமருந்துகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்பயுமே தோல்வி இல்லாமல் 100க்கு 100 எனக்கு பலிதமாகணும், அதுக்கு நீ தான் எனக்கு முன்ன இருந்து எனக்கு வழி நடத்தணும் விநாயகர் பெருமானேன்னு சொல்லிட்டுன்னு அந்த மஞ்சள் பிள்ளையார் அரைச்சி அரைச்சி எடுத்து அதுக்கு பூஜை பண்ணி வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு வில்வம் இருக்கும் பார்த்தீங்களா, வில்வம், வேப்பலை, அப்புறம் இந்த மூலிகைகள்லாம் இருக்குது பாருங்க, ஆகர்ஷண மூலிகை, வசிய மூலிகை, ஆகர்ஷண மூலிகை, அது எல்லாத்தையும் அரைச்சி ஃபஸ்ட்டு அரைச்சி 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 ஃபஸ்ட்டு பழகுங்க. அந்த இதுக்கு பழகி விடுங்க, அந்த கல்வத்துக்கு பழகுங்க. கல்வத்தை வந்து சுத்தி பண்ணுங்க. அரைச்சி அரைச்சி அதை வந்து பயன்படுத்தாதீங்க. அது வந்து கரைச்சி எங்கேனும் ஒரு ஓடுற தண்ணியில எதனா ஊற்றிருங்க, சரிங்களா? ஊற்றிட்டு நல்ல எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல எண்ணெய், அது நல்ல எண்ணெயை வந்து அந்த கல்வத்தில் நிரப்பி வைங்க. ஃபுல்லாக நிரப்புங்க. நிரப்பி ஒரு 3 நாள் அப்படியே விடுங்க. அப்படியே விட்டுட்டு அந்த எண்ணெயை நீங்கள் விலைக்கு கூட பயன்படுத்திக்கலாம். எடுத்து எண்ணெய் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அந்த எண்ணெயை எடுத்து நீங்கள் விலைக்கு கூட பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஊற்றி வைக்கிற எண்ணெயை நல்லா அது ஊறுனதுக்கப்புறம் நல்லா நைஸ் ஆகிடும். நைஸ் ஆகிடுச்சுனாக்கா கொஞ்சம் நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு திருப்பி இந்த மூலிகைலாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மூலிகைங்கெல்லாம் திருப்பி அரைச்சி என்ன பண்ணுறீங்க, இந்த ஆகர்ஷண மூலிகை, வசிய மூலிகை, அப்புறம் மோகன மூலிகை, இந்த மாதிரி மூலிகைலாம் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி அதை சுத்தி பண்ணுங்க. சுத்தி பண்ணி அந்த சாரெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஓடுற தண்ணியிலையோ கடல்லையோ விட்டுருங்க, சரிங்களா? வேறு அந்த இது வந்து தெய்வீக மூலிகையிலேயே அதை யாருக்கையோ டிச்சிலேயோ அதை ஊற்றக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன், சேகரித்து திருப்பி ஆற்றுலையோ குளத்துலையோ விட்டுருங்க, ஊற்றிருங்க, சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு இப்போ நம்ம கல்வத்துக்கு நம்ம பூஜை பண்ணி அரைக்கிறோமே, அதில் இருக்கக்கூடிய விஷயமெல்லாம் வந்து இப்போ வேஸ்ட் ஆகிடும் சொல்லி யோசிக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது, சரிங்களா? நீங்கள் வந்து எந்த பூஜைக்காகவும் ஒன்றும் அரைக்கல, அதாவது சுத்தி தான் பண்ணுறீங்க. அதனால் இது வந்து நம்ம எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு வராது, எந்த பயமும் தேவையில்லை. சுத்தி பண்ணுறதுக்கான விஷயங்கள் மட்டும் தான் இப்போ முதல்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இதுக்கு வந்து பயம் கிடையாது. அதுக்கப்புறம் இதெல்லாம் சுத்தி பண்ணி முடித்து முதல்ல வந்து விநாயகர் வசியமை அரைங்க. அந்த கல்வத்தில் விநாயகர் வசியமையை அரைங்க. அதுக்கப்புறம் விநாயகர் வசியமையை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பயன்படுத்தி பாருங்கள். விநாயகர் வசியமையை விநாயகரோட மந்திரங்களை ஜெபிச்சு விநாயகரோட பூஜையை செஞ்சு உங்களுக்கு விநாயகர் சித்தி ஆகிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு விநாயகர் வசியமையை வந்து அரைச்சி கொடுங்க. அது வந்து நல்லா 100% வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது வந்து குரு வசியமையை அரைக்க போகிறீங்க. அந்த குரு வசியமையை அரைக்கிறதுக்கு முன்னே நீங்கள் கல்வத்துக்கு வந்து இந்த மையெல்லாம் அரைக்கிறதுக்கு முன்னே பூஜை போடணும். எலுமிச்சம்பழ பலி கொடுத்து அதுக்கு ஒரு படையல் போட்டு நீங்கள் பூஜை பண்ணணும். அந்த மையை வந்து வலிச்சு எடுக்கிறதுக்கு கூட ஒரு மந்திரம் உண்டு. அந்த மந்திரத்தை வந்து நான் பின்வரும் வீடியோவில் கொடுக்குறேன், சரிங்களா?
இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணி எடுத்து அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டோம்னாக்கா நல்லா நம்ம அதை செய்யக்கூடிய விஷயமெல்லாம் நல்லா 100% வேலை செய்யும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கருமஞ்சள், மரமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அஞ்சனக்கல், தாளகம், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த கல்வத்துக்கு பூஜை பண்ணி எடுத்து நீங்கள் வந்து உங்களோட பஞ்சபட்சி வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்குங்க. அப்படி இல்லைனாக்கா குருவாரம் சுக்கிரவாரம் பார்த்துக்குங்க. அந்த குருவாரம் சுக்கிரவாரம் டைமில் கூட உட்காந்து அரைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பஞ்சபட்சி பார்க்க தெரிஞ்சவங்க பஞ்சபட்சி மூலிமா உங்களோட பர்ச்சி வந்து ஊன் அரசு இருக்கும் போது பாருங்கள், எந்த திசையை பார்த்து உக்காரணும்னு சொல்லிட்டுன்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த திசை வந்து சூலமாக இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருந்தாக்க அந்த சூலத்துக்கு அந்த திசை வந்து சூலமாக தான் அதுக்குண்டான பரிகாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பரிகாரத்தின் பிரகாரம் இப்போ தெற்க சூலம் வடக்க சூலம் வந்து இதுக்கு வந்து பரிகாரம் வந்து வெல்லம், பால், தயிர், தைலம்னாலும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்திட்டு நீங்கள் அந்த தசை பக்கம் திரும்பி திரும்பி இருந்து நீங்கள் தாராளமாக அரைக்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் வசியத்துக்காக அரைக்கிறீங்க. வடக்கு கிழக்கு இந்த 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 திசையில் உட்காந்து நீங்கள் பொதுவாக மைய அரைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. குரு வசிய மைய தான் அரைக்க போகிறீங்க. விநாயகர் வசிய மைக்கும் சரி, குரு வசிய மைக்கும் சரி, தேவதாகர்ஷ மைக்கும் சரி, இந்த மாதிரி ஸ்தம்பனம், பேதனம், வித்வேஷனம் இதுக்கெல்லாம் தனித்தனி திசைகள் உண்டு. அந்த திசை பிரகாரம் உட்காரும்போது இந்த சூலங்கள் வந்து இருந்துச்சுனாக்கா அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு செய்யுங்க. அப்புறம் வந்து இதை வந்து இந்த இப்போ நான் சொன்ன விஷயத்தை வந்து ஒரு ஜாமம் அரைக்கணும். இப்போ இந்த மரமஞ்சள், கருமஞ்சள், மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கஸ்தூரி மஞ்சள், அஞ்சனக்கல், தாளகம் சொன்னீங்க இல்லையா, அதை வந்து 1 மணி நேரம் அரைக்கணும். ஒரு ஜாமம் அரைக்கணும். ஒரு ஜாமம்னா எவ்வளோ? 2.5 மணி நேரம். 2.5 மணி நேரம் சேர்ந்தது ஒரு ஜாமம். அது ஒரு ஜாமம் அரைச்சி நல்லா நைஸாக எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்து வந்து அஷ்டகர்ம பொருட்கள் சேர்க்கணும். இந்த அரகஜா, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கோரோசனை, கோரோசனை, அப்புறம் ஜவ்வாது, இந்த பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அரகஜா, ஊசி காந்தம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த அஷ்டகர்ம பொருட்களை வந்து சேர்த்து திருப்பியும் ஒரு ஜாமம் அரைக்கணும். இதுக்கு வந்து காராம்பசு நெய் விட்டு அரைக்கணும். அப்படி காராம்பசு நெய் வந்து இப்போ நம்மளுக்கு கிடைக்காது. அதுக்காக நாட்டு பசு மாட்டு நெய் கூட நம்ம யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்து இந்த கொம்பு சிமில்லையோ இல்லை செம்பு சிமில்லையோ நம்ம எடுத்து சேகரித்து வச்சுக்கலாம். சேகரித்து வச்சுக்கிட்டு நம்மளுக்கு குரு யந்திரம் நம்ம எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, குரு யந்திரத்தில் வந்து நாலா முனையும் வச்சுட்டு நடுவில் சென்டரில் ஒரு மைய ஒரு பொட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த எந்திரம் இருக்குது பாருங்கள், எந்திரத்தோட பின் சைடு முழுக்க நம்ம தடவி வச்சுக்கலாம். தடவி வச்சுட்டோம்னா நல்லா பலன் கொடுக்கும். நல்லா நம்ம மந்திரங்கள் ஜபிக்கிறது வந்து நல்லா உருவேறும். அதில் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஒரு விஷயம் வந்து நல்லா நம்மளுக்கு தெரிய வரும். நம்மளுக்கு வந்து சக்தி ஏறுது, நம்மளோட குரு வந்து நம்மளை நெருங்கி வராரு, அவர் அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்றதை வந்து உங்களோட வாழ்க்கை நடைமுறையிலேயே ஞானங்கள் வந்து அதிகமாக உங்களுக்கு ஏற்படும். ஞானமான வார்த்தைகளும் ஒரு கற்பனையான ஒரு விஷயங்களும் நல்லா தோணும். அந்த தோன்ற விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும். மற்றவங்க நீங்கள் சொன்னாலும் ஆமாம் உண்மைதான் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆமாம் நீ சொன்ன விஷயம் உண்மைதான், பொய் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஞானங்கள் வந்து அதிகரிக்கும், அறிவு வந்து அதிகமாக மேலோங்கும், ஞானமும் மேலோங்கும். தெய்வ சிந்தனையும் ஒரு ஆன்மீக இறையருள் பக்தியும் நம்மளுக்கு நம்ம மனசில் நிறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மையை வந்து நம்ம டப்பாவில் பதனம் பண்ணி வச்சுக்கிட்டு எடுத்து சேகரித்து வச்சுக்கிட்டு ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கங்க. தாம்பூலத்தட்டில் விபூதி நிறச்சிக்கங்க. விபூதி மேலே ஒரு சின்ன தட்டு வச்சுக்கிட்டு அது மேலே இந்த மையை வச்சுக்கிட்டு நம்ம அந்த மையை கல்வத்தில் அரைக்கிறீங்கல்ல, அரைக்கிறோம் இல்லையா, அப்போ நீங்கள் எந்த குருவை வந்து நீங்கள் சித்தி பண்ண நினைக்கிறீங்களோ அந்த குருவோட மூல மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே ஜபிக்கணும், சொல்லிக்கிட்டே அரைக்கணும். அந்த மையை அரைச்சி எடுத்து நல்லா அந்த ஒரு 2 ஜாமம் வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்து அதை சேகரித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை போடணும். இந்த மைக்கு உயிர் ஏற்றணும் பார்த்தீங்களா, அதுக்காக இந்த மாதிரி செம்பு தட்டில் வந்து விபூதி நிறச்சி வச்சுக்கிட்டு விபூதி மேலே ஒரு சின்ன தட்டு வச்சுட்டு அது மேலே இந்த கொம்பு சிமிழ் வச்சுக்கிட்டு கொம்பு சிமிழோ இல்லை செம்பு சிமிழோ இல்லை காந்த ஒட்டாத டப்பாவை எடுத்து வச்சு டப்பாவில் சேகரித்து வச்சுக்கிட்டு அது வந்து பூஜை போடணும். அந்த குருவுக்கு வந்து எந்த பூ பிடிக்குமோ அந்த பூவை வந்து அது மேலே தூவி விட்டு அவங்களுக்கு உண்டான மூல மந்திரத்தை வந்து 1008 1008 இல்லை 10,008 நம்ம சொல்லி ஜெபிச்சு அதுக்கு உயிரை ஏற்றி அதுக்கு வந்து எலுமிச்சை பல பலி கொடுத்து நம்ம எடுத்து அதை பயன்படுத்தணும்னாக்க நல்ல பலன் கொடுக்கும். உங்கள் குருவோட அருள் வந்து 11 நாட்கள் நீங்கள் குருவுக்கு விரதம் இருக்கிறீங்கனாக்கா 5-6 நாள்லையோ 4 நாள்லையோ 3 நாள்லையோ ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும். குருவோட அனுகிரகம் கிடைச்சிருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு ரிசல்ட் தெரிஞ்சிடும். சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை வந்து தவறாமல் பயன்படுத்துங்க. அனைவருக்கும் நன்மை உள்ளதாகவே இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் அதிகமான பேருக்கு தெரியப்படுத்துங்க. நம்மளோட சேனலுக்கு வியூவர்ஸ் கம்மியாக இருக்காங்க, கொஞ்சம் அதிகமான வியூவர்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் அனைத்தும் நல்லதே நடக்கும். பயம் இல்லாமல் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். இந்த விஷயத்தில் நீங்களே 4 பேருக்கு இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும். வணக்கம், நன்றி நண்பர்களே.